செந்தமிழை வணங்குகின்றேன். முதலில் நான் வணங்குகின்றேன். சபையில் இருப்போருக்கும் அமைதி காத்தோருக்கும் எனது அன்பான பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் வரவேற்புரை வழங்கி அமைதியாக அமர்ந்திருக்கும் நமது உதவி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும், நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் முன்னிலையும் தலைமையும் வகித்து இவ்விழாவினை சிறப்பித்தமைக்கு நன்றியை கூறுகிறேன். சில்லறையாய் சிதறி கிடந்த நம் முன்னாள் மாணவர்களை ஒன்றாக ஒருங்கிணைத்து இப்படி ஒரு பெரு விழாவை இலக்கிய கூடல் என்ற முறையில் அழகாக நடத்தி தந்த நம் முன்னாள் மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது என்ற சொல்லுக்கு இணங்க இவ்விழாவில் நான் நன்றியுரை கூறுவதற்கு வாய்ப்பு நல்கியமைக்காக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இரவு வானை அலங்கரிக்கும் விண்மீன்கள் போல இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராய் வந்து நம் நல்ல பல கருத்துக்களை வழங்கி நம் செவிக்கு இனிய விருந்தினை தந்து சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்த சிறப்பு விருந்தினர்கள் ஐயா அவர்களுக்கு, பாரதி மோகன் ஐயா அவர்களுக்கும், மதுக்கூர் கவிஞர் ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நமது மரைக்காயர் ஐயா அவர்களுக்கும், சென்னையிலிருந்து வந்திருக்கும் திரு நல்லதம்பி ஐயா அவர்களுக்கும் மற்றும் நமது பிடிஏ அரசு ஆண்கள் பெண்கள் பள்ளியின் பிடிஏ தலைவர்கள், எஸ்எம்சி தலைவர்கள், உறுப்பினர்கள், பெற்றோர்கள், பெரியோர்கள், குழந்தைகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது முன்னாள் மாணவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பெரிய விழா. இது எல்லா இடங்களிலும் நடைபெறுமா என்பது அரிது. ஆனால் நம் பள்ளி அரசு ஆண்கள் பள்ளியும் அரசு பெண்கள் மகளிர் பெண்கள் பள்ளியும் இணைந்து நடத்திய இப்பெருவிழாவில் நம்முடைய முன்னாள் மாணவர்கள் இப்பள்ளிகள் மட்டுமல்ல, நம் ஒன்றியத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளும் பங்கு பெற வேண்டும். அவர்களுக்கு நல்ல பல ஆஹ் அரிய வாய்ப்புகளை வழங்கிட வேண்டும் என்று இந்த விழாவினை ஏற்படுத்தி கொடுத்த அந்த நல் உள்ளங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். விட்டு கொடுப்பது மட்டுமல்ல, தட்டி கொடுப்பதும் நல்லது என்ற வகையில் மேடை அலங்காரம், பந்தல் அமைப்பு, ஒளி ஒளி அமைப்பு என இருக்கைகள் அமைப்பு, இப்படி ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் தங்களுடைய பங்கினை இணைந்து பணியாற்றி இந்த விழாவினை சிறப்பிக்க செய்த ஒவ்வொருவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாகவும் ஆண்கள் பள்ளியின் சார்பாகவும் முன்னாள் மாணவி என்ற அந்த அஹ் நல்ல எண்ணத்தோடும் நான் உங்கள் ஒருவருக்கும் நன்றி கூறி இந்த விழாவினை சிறப்பித்தமைக்கு அனைவருக்கும் கரம் கூப்பி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.